ஹாய், ஹலோ, வணக்கங்க. Sunday ஸ்பெஷல் இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணுமே இல்லை பார்த்துடுங்க. வேற எங்க அம்மா சோறும் கறியும் வச்சுக்கிட்டு குழுக்கு போயாச்சு. செங்கல்பட்டு அரிசியில் பொங்கின சோறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி. என்ன கறி இது? ஆமாம், நேற்று வாங்கின சால மீன் கொஞ்சம் வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பெரிய முட்டை கிடக்கு. பெரிய முட்டை நம்மளுக்கு வேண்டாம், சின்ன முட்டை வாஷ் பண்ணிடலாமா? இப்படி பார்க்குறதெல்லாம் வேணாம், கண்ணால தாக்குறதெல்லாம் வேணாம், தத்தி தாவுறதெல்லாம் வேணாம், முட்டை மட்டும் வேணும். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு மட்டும் ஒன்றும் இல்லை பத்தியில. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, 20 ரூபாய்க்கு போய் மிச்சர் வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, எங்கள் ஊர் மிச்சர் வந்து ரொம்ப காரசாரமாக இருக்குது. கிட்ட காட்டு, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்கு. இந்த மிச்சர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோத்தையும் வச்சு தான் என்ன செய்ய போகிறேன், சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் Sunday ஸ்பெஷல் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.